அதனாலதான் மேகதாட்டு கட்டணும்னு சொல்றாங்க. இந்த மேகதாத்தை வந்து மேகதாது மேகதாதுன்னு மூலம் மேகனா ஆடு, தாண்டது தாட் தாண்டு கர்நாடகத்தில்.
ம். தாட்டு.
இதை போய் மேகதாதா இருப்பு தாத்தா இப்படி ஒரு முதலமைச்சர் அறிக்கை விட்டா மேகதாதுக்கு மேகாதாட்னு சொல்லணும். மேக ஆடு தாண்டி எம்ஜிஆர் நீங்க நல்லா இருக்கணும்னு ஒரு பாட்டு படிப்பார்ல காவிரில, ஆடு தாண்டின்னு ஒரு வரி வரும்.
ஆமா, ஆமா, ஆமா. ஆ.
அந்த இடம் தான் மேகாதாட். இவர் மேகதாது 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 நான் பல தடவை அவர்கிட்ட நான் அவரோட இருக்கும்போது சொல்றேன், மேகதாதுன்னு அறிக்கை விடாதுங்க, மேகாதாத்துன்னு விடுங்க.
மேகாத்தாட். ம்.
அந்த ஒரு Vaiko என்கிட்ட கேட்டாரு, அப்படியா அண்ணா Vaiko அது பிறகு மேகதாத்துன்னு விடுவார். நான் இவர்கிட்ட சொன்னேன், அவன் யாரோ ஒருத்தர் தினேஷ் இருக்கா, ஏப்பா அப்படி போடாதுங்கப்பா மேகதாத்துன்னு போடுங்கப்பா அப்படின்னு சொன்னா இன்னும் மேகதாது மேகதாதுன்னு பாரு.
சரி.
சட்டமன்றத்திலையும் பேசுறவங்க மேகதாதுன்னு தான் பேசுறாங்க. இவங்களை வச்சுட்டு என்னங்க செய்யறது சொல்லுங்க.
புரியுது.
இப்படி எம்எல்ஏக்கள், இப்படி எம்பிக்கள், இப்படி மந்திரியானவங்க நம்ம என்ன செய்ய முடியும்? இப்போ director kalanjiyam நானும் தலையில அடிக்கிட வேண்டியதான்.
அதாவது இந்த அண்ணா பல்கலைக்கழக பாலியலுக்கு வந்துங்க மா சுப்பிரமணியம் அவர்கள் பெயர் வந்து அடிபட்டுச்சு.
ஆமா,
இப்போ இந்த அரக்கோணம் பெண்ணோட பிரச்சனையில நம்ம பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் பொய்யாமொழி அவர்களோட பெயர் வந்து மகேஷ் பொய்யாமொழி அவர்களோட பெயர் அடிபடுது.
அவர் பிஏவா பிஏ பேரு.
அவரோட பிஏ பேர் வந்து அடிபடுது.
ஆமா,
இந்த முக்கிய பொறுப்புல இருக்கக்கூடிய திமுகவினுடைய உயர்மட்டத்தில் செயல்படுறவர்கள் மேலெல்லாம் இப்படி பாலியல் குற்றச்சாட்டுகள் வர்றது பற்றி என்ன நினைக்கிறீங்க?
நான் சொல்றேன் ஒரு
நான் ஒரு கேள்வி கேட்கிறேன், திமுக என்ன பாலியல் குற்றவாளிகளின் கூடாரமா?
அப்படிதான். இதுல என்ன நடக்குன்னா ரெண்டு விஷயங்கள் சூட்சமத்தை சொல்லிடுறேன். இது வரைக்கும் எந்த டிவியிலும் சொல்லியிருக்க மாட்டாங்க. இந்த மணல் கொள்ளையிலையும்
ம்.
இந்த இது இருக்கு இல்லையா மது பாட்டிலையும் பல்வேறு கட்சிகளுடைய தலைவர்கள் பெயர்கள் சம்பந்தப்பட்டுள்ளன.
மது, டாஸ்மார்க். ம்.
நீங்கள் பெயரை கேட்டாலும் சொல்ல முடியாது, அதுக்கான ஆவணங்கள் இல்லை. அவங்கெல்லாம் இன்வால்வ் ஆயிருக்காங்க, பங்கு போயிருக்கு பணம்.
ஓஹோ.
அதனாலதான் இவங்களுக்கு ஈஸியா ஆட்சி நடத்துறாங்க.
ம்.
ஏன்னா மாற்றுக் கட்சியில பல பேருக்கு அந்த பங்குகள் போயிருக்கு. அதை யாருன்னு கண்டுபிடிங்க. பல்வேறு கட்சிகளுக்கு பங்கு போயிருக்கு. மக்களை ஏமாத்துறாங்களா? திமுக மட்டுமல்ல, அது யாருன்னு அடையாளப்படுத்த வேண்டியது உங்களை மாதிரி பத்திரிகையாளர் கடமை. எனக்கு தெரியாது.